ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் இறுதிச் சடங்கில் பங்கேற்க குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று வாட்டிகன் செல்கிறார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் தொடர்பாக பல்வேறு நாடுகளுக்கு வெளியுறவு அமைச்சகம் எடுத்துரைத்துள்ளது. ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர துவிவேதி இன்று ஜம்மு காஷ்மீர் செல்கிறார். கூட்டுறவுத்துறையில் கடந்த 3 ஆண்டுகளில் 60 முக்கிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான மத்திய இணையமைச்சர் திரு கிருஷன்பால் குர்ஜார் கூறியுள்ளார். துருக்கியில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைஷ்ணவி அட்கர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் இறுதிச் சடங்கில் பங்கேற்க குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று வாட்டிகன் செல்கிறார். நாளை செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவில் போப் பிரான்சிஸின் உடலுக்கு அவர் அஞ்சலி செலுத்துவதுடன் இறுதி ஊர்வலத்திலும் பங்கேற்கவுள்ளார். போப் பிரான்சிஸின் இறுதிச் சடங்கையொட்டி இந்தியாவில் நாளை அரசுமுறை துக்கம் அனுசரிக்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தீவிரவாதத்திற்கு எதிராக மத்திய அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு முழு ஆதரவு அளிப்பதாக அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் பங்கேற்ற கட்சிகள் தெரிவித்துள்ளன. பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்து புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் 15 அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ, அனைத்துக் கட்சிகளும் தீவிரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளதாக கூறினார். தீவிரவாதத்திற்கு எதிராக மேலும் உறுதியான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ளும் என்றும் அவர் தெரிவித்தார். எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாமல் தடுக்க மேற்கொள்ளப்பட உள்ள நடவடிக்கைகள் குறித்தும் இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக திரு கிரண் ரிஜிஜூ குறிப்பிட்டார். தீவிரவாத தாக்குதலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்த எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல்காந்தி, இது தொடர்பாக மத்திய அரசு மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு முழு ஆதரவு அளிப்பதாக கூறினார். ஜம்மு காஷ்மீரில் அமைதியை நிலைநாட்ட தேவையான நடவடிக்கைகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே வலியுறுத்தினார். தேசியவாத காங்கிரசின் திரு பிரஃபுல் பட்டேல், திமுகவின் திரு திருச்சி சிவா, AIMIM கட்சியின் திரு அசாதுதீன் ஒவைசி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் பிரதிநிதிகளும் மத்திய அரசின் நடவடிக்கைகளுக்கு ஆதரவு தெரிவித்தனர். பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் தொடர்பாக பல்வேறு நாடுகளுக்கு வெளியுறவு அமைச்சகம் எடுத்துரைத்துள்ளது. Russia, Germany, Japan, Poland, England நாடுகளின் தூதரக அதிகாரிகளுக்கு இந்த தாக்குதல் குறித்து விரிவாக விளக்கப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சீனா, Qatar, Malaysia, Oman, Indonesia ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகளிடமும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளதாக அது கூறியுள்ளது. தற்போதைய சூழல் மற்றும் இந்தியாவின் செயல்பாடுகள் குறித்து வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி எடுத்துரைத்தார். தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைகளுக்கு சர்வதேச நாடுகள் முழு ஆதரவு அளித்துள்ளதாக வெளியுறவுத்துறை கூறியுள்ளது.
ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர துவிவேதி இன்று ஜம்மு காஷ்மீரில் ஆய்வு மேற்கொள்கிறார். ஸ்ரீநகர் செல்லும் அவர் பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் சம்பவத்தை அடுத்து அங்கு நிலவும் சூழல் குறித்து மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்தும் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். காஷ்மீர் பள்ளத்தாக்கு மற்றும் எல்லைக் கட்டுப்பாட்டு கோட்டுப் பகுதிகளில் தீவிரவாதிகளுக்கு எதிராக பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளை ராணுவ உயரதிகாரிகள் தலைமை தளபதியிடம் எடுத்துரைக்க உள்ளனர். கூட்டுறவுத்துறையில் கடந்த 3 ஆண்டுகளில் 60 முக்கிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான இணையமைச்சர் திரு கிருஷன்பால் குர்ஜார் கூறியுள்ளார். சண்டிகரில் கூட்டுறவுத்துறை தொடர்பான 2 நாள் மாநாட்டை நேற்று அவர் தொடங்கி வைத்தார். அடுத்த 5 ஆண்டுகளில் கூட்டுறவுத்துறை மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டும் என்று அவர் கூறினார். நாடு முழுவதும் உள்ள 8.5 லட்சம் கூட்டுறவு சங்கங்கள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். தொடக்க வேளாண் கடன் சங்கங்கள் கணினிமயமாக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். இந்த சங்கங்கள் பல்வேறு விதமான சேவைகளை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக திரு கிருஷன்பால் குர்ஜார் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது கல்லீரலை பாதுகாப்போம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள். திரவ ஆக்ஸிஜனை பயன்படுத்தி 200 டன் செமி கிரையோஜெனிக் எஞ்சினின் முதல்கட்ட சோதனை வெற்றி பெற்றுள்ளதாக இஸ்ரோ தலைவர் திரு நாராயணன் கூறியுள்ளார். நெல்லை மாவட்டம் திசையன்விளையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கன்னியாகுமரியில் விண்வெளி பூங்கா அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
ஸ்ரீஹரிகோட்டால ரெண்டு விண் ஏவூர்தி தளத்துக்கு அனுமதி தந்திருக்காங்க. மூணாவது தளம் வந்து எங்க வருதுன்னா ஸ்ரீஹரிகோட்டாயிலே வருது. நாலாவது விண் ஏவூர்தி தளம் அது வந்து இரண்டாவது லான்ச் காம்ப்ளெக்ஸ் சொல்லுவாங்க, குலசேகரப்பட்டினத்துல. அதுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் நிலம் எல்லாம் அக்வயர் பண்ணி தந்தாச்சு. ஆல்மோஸ்ட் 95% தந்திருக்காங்க. அதுக்குள்ள உள்ள 1000 கோடி ப்ராஜெக்ட் அப்ரூவ் பண்ணி வேலைகள் ஆரம்பிச்சு இன்னும் 2 ஆண்டுகளுக்குள்ள இங்க இருந்து ராக்கெட் அனுப்பப்படும். அதுக்கப்புறம் முக்கியமான வந்து பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி வந்து எல்லாரும் வரக்கூடிய ஒரு இடம். அங்க வந்து ஒரு விண்வெளி பூங்கா, மக்கள்லாம் வந்து பாக்குறதுக்கும் ஒரு பிளானட்டோரியமும் அந்த மாதிரி கட்டுறதுக்கு இப்ப அனுமதி கொடுக்குது. கன்னியாகுமரி அந்த சன்செட் பாயிண்ட் போகக்கூடிய இடத்துல ரைட் சைடுல நீங்க போனா தெரியும், காம்பவுண்ட் எல்லாம் கட்டி போறோம். 14 ஏக்கர் லேண்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் தந்திருக்காங்க. அதுல வந்து இப்ப வேலை ஆரம்பிக்க போறோம். ஆரம்பிச்சாச்சுன்னா இன்னும் ஒரு 1.5 வருஷத்துல அப்படி ஒரு பெரிய பூங்கா அமைச்சு இந்த மாதிரி நடக்கும்.
தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் மாநாட்டை குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் உதகையில் இன்று தொடங்கி வைக்கிறார். 3 நாள் பயணமாக தமிழகம் வரும் அவர் இன்றும் நாளையும் உதகமண்டலத்தில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உள்ளார். குடியரசு துணைத் தலைவரின் வருகையையொட்டி உதகையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாளை மறுநாள் கோவை செல்லும் திரு ஜெக்தீப் தங்கர் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுடன் கலந்துரையாடுகிறார். தமிழகத்தில் ரயில்வே கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக தெற்கு ரயில்வே கூறியுள்ளது. மதுரை கோட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் தொடர்பாக தெற்கு ரயில்வே பொது மேலாளர் திரு RN Singh தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடனான ஆலோசனைக் கூட்டம் மதுரையில் நேற்று நடைபெற்றது. இக்கூட்டத்திற்குப் பின் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் திண்டுக்கல் பழனி, பொள்ளாச்சி பழனி, மதுரை போடி, காரைக்குடி விருதுநகர் உள்ளிட்ட வழித்தடங்கள் முழுமையாக மின்மயமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரை கோட்டத்திற்குட்பட்ட பல்வேறு ரயில் நிலையங்களில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மேம்பாட்டுப் பணிகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் 10 மற்றும் 12ஆம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியாக உள்ளன. இன்று பிற்பகல் 12:30 மணிக்கு வெளியாகும் தேர்வு முடிவுகளை மாணவர்கள் அதற்கான இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம் என்றும் மதிப்பெண் சான்றிதழ்களை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிக்கிம் மாநில காவல்துறை பணி ஒதுக்கீட்டில் அக்னிவீர் படைப்பிரிவினருக்கு 20% ஒதுக்கீடு வழங்க அம்மாநில அரசு முடிவு செய்துள்ளது. முதலமைச்சர் திரு பிரேம்சிங் தமாங் கேங்டாக்கில் இதனை தெரிவித்தார். சிக்கிம் காவல்படையின் பல்வேறு நிலையிலான பணிகளில் முன்னாள் ராணுவத்தினருக்கு வயது வரம்பில் 10 ஆண்டுகள் தளர்வு வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். வர்த்தக பணிகளில் முன்னாள் ராணுவத்தினர் ஈடுபட விரும்பினால் அவர்களுக்கு அரசு கடைகள் ஒதுக்கீடு செய்யும் என்றும் திரு பிரேம்சிங் தமாங் தெரிவித்தார். துருக்கியில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைஷ்ணவி அட்கர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 6-4, 6-4 என்ற செட் கணக்கில் அர்ஜென்டினாவின் ஜஸ்டினா மரியாவை வென்றார். துனிஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீல் தேசாய் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் அவர் 3-6, 7-5, 6-3 என்ற செட் கணக்கில் ஸ்லோவேக்கியாவின் லாரா சிலிகோவாவை வென்றார். IPL cricket போட்டியில் பெங்களூரு அணி 11 ரன் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணியை வென்றது. சென்னையில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் சென்னை அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இன்றிரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. சைப்ரஸ் சர்வதேச இளையோர் பேட்மிண்டன் போட்டி இன்று தொடங்குகிறது. சைப்ரஸின் நிக்கோசியாவில் நடைபெறவுள்ள இப்போட்டியில் இந்தியாவின் சார்பில் ஷௌரியாகான் ஜவாஜி, கிரிவாசன் சரவணகுமார், சாய் நச்சிகேத் ஆகியோர் ஆடவர் பிரிவிலும், இஷிதா நெகி மகளிர் பிரிவிலும் பங்கேற்கின்றனர்.
ஆசிய யோகாசன சாம்பியன் போட்டி புதுதில்லியில் இன்று தொடங்குகிறது. 3 நாட்கள் நடைபெறும் இப்போட்டியில் 21 நாடுகளைச் சேர்ந்த 170 பேர் பங்கேற்கின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் போப் பிரான்சிஸ் இறுதிச் சடங்கில் பங்கேற்க குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இன்று வாட்டிகன் செல்கிறார். பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் தொடர்பாக பல்வேறு நாடுகளுக்கு வெளியுறவு அமைச்சகம் எடுத்துரைத்துள்ளது. ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர துவிவேதி இன்று ஜம்மு காஷ்மீர் செல்கிறார். கூட்டுறவுத்துறையில் கடந்த 3 ஆண்டுகளில் 60 முக்கிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அத்துறைக்கான இணையமைச்சர் திரு கிருஷன்பால் குர்ஜார் கூறியுள்ளார். துருக்கியில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் வைஷ்ணவி அட்கர் காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.